அடுத்ததாக we round up.
மின்சார கட்டணத்தில் உயர்நீதிமன்றம் சமர்ப்பித்த அனைத்து திருத்தங்களையும் ஏற்றுக்கொள்வதற்கு அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பிரதேச மேற்பார்வை குழுவிற்கு நேற்று இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டு அனுமதி பெறப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்தார். எனவே இந்த சட்டமூலத்தில் வேறு எந்த திருத்தங்களையும் அரசாங்கம் முன்வைக்காது என்றும் அமைச்சர் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மின்சார சட்டமூலத்திற்கு எதிரான மனு மீதான விசாரணையில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை சபாநாயகர் பாராளுமன்றத்தில் முன்வைத்தமைக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர இதனை தெரிவித்தார்.
විශේෂයෙන්ම 50%ට තියෙන ලිමිට් එක 15%ට ගේන්න ඒකට අපි එකඟ වුණා. ඒ 15%ට ගේන එකට එකඟව ශ්‍රේෂ්ඨාධිකරණය ලබා දීලා තියෙන සියලුම සංශෝධන වල පිළිගන්නවා. ඒ සංශෝධන අපි ඉදිරිපත් කරන්න බලාපොරොත්තු වෙන නිසා හෙට දවසේ නියමිත ආකාරයට අපි විවාදේ පවත්වන්න කටයුතු කරනවා.
காப்போது உயர்தர பரீட்சையின் விடைத்தாள்களை மீள்திருத்தம் செய்வதற்கான விண்ணப்பங்கள் ஜூன் 5 முதல் ஜூன் 19 வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை ஆன்லைன் மூலம் மட்டுமே அனுப்புமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். விண்ணப்பதாரர்கள் பரீட்சை திணைக்களத்தின் இணையதளங்களான www.doenets.lk அல்லது www.onlineexams.government.lk ஊடாக விண்ணப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட 5 உயர்ஸ்தானிகர்கள் மற்றும் 9 தூதுவர்கள் இன்று முற்பகல் ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தமது நற்சான்று பத்திரங்களை கையளித்தனர். அதன்படி நியூசிலாந்து, சைப்ரஸ் குடியரசு, மாலைத்தீவுகள், சியாரா லியோன் குடியரசு மற்றும் மொரீசியஸ் குடியரசு என்பவற்றுக்கான உயர்ஸ்தானிகர்களும், குவாத்தமாலா குடியரசு, அல்ஜீரியா மக்கள் ஜனநாயக குடியரசு, எஸ்டோனியா குடியரசு, லாவோஸ் மக்கள் ஜனநாயக குடியரசு, கொலம்பியா குடியரசு, துருக்கி குடியரசு, அயர்லாந்து, ஹெலனிக் குடியரசு மற்றும் பல்கேரியா குடியரசு ஆகிய நாடுகளின் புதிய தூதுவர்களும் ஜனாதிபதியிடம் தமது நற்சான்று பத்திரங்களை கையளித்தனர். முல்லைத்தீவில் இருந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 6 பேர் இன்று அதிகாலை ராமேஸ்வரத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். நேற்று முல்லைத்தீவில் இருந்து மன்னாருக்கு சென்று மன்னாரில் இருந்து சட்டவிரோதமாக கடல் வழியாக படகில் புறப்பட்டு இன்று அதிகாலை ராமேஸ்வரத்தை அடுத்த சேராங்கோட்டையை அவர்கள் சென்றடைந்துள்ளனர். தாய், தந்தை மற்றும் 4 பிள்ளைகள் உள்ளடங்களாக 6 பேர் இவ்வாறு தமிழகத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். இலங்கை தமிழர்கள் 6 பேரையும் மீட்ட இந்திய மரைன் போலீசார் மண்டபம் மரைன் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சில துறைகளை தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய மின்சார விநியோகம், கனியவள உற்பத்தி மற்றும் பகிர்ந்தளித்தல் என்பன தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் வைத்தியசாலைகள், மருந்தகங்கள் உள்ளிட்டவையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.